அகசிலுக்கு தாவணி காத்துல பறக்குது, அகசிலுக்கு தாவணி காத்துல பறக்குது. பத்திரம் பத்திரம் பூங்கொடி, உன் சிரிக்கும் பூமுகம் மனசை இழுக்குது. சேர்த்துக்க சேர்த்துக்க பைங்கிளியே. வாலிப காத்து ஆடுது கூத்து, வாலிப காத்து ஆடுது கூத்து. இந்த விஷயம் தெரிஞ்சுக்க மனச புரிஞ்சுக்க பாத்துக்க பாத்துக்க பைங்கிளியே.
சிலுக்கு தாவணி காதலில் பறக்குது, பத்திரம் பத்திரம் பார்த்துக்கையா. உன் சிரிக்கும் பூமுக மனசை இழுக்குது, சீக்கிரம் சீக்கிரம் சேர்த்துக்கையா. வாலிப காத்து ஆடுது கூத்து, வாலிப காத்து ஆடுது கூத்து. இந்த விஷயம் தெரிஞ்சுக்க மனச புரிஞ்சுக்க பார்த்துக்க பார்த்துக்க பார்த்துக்கையா.
ஆக சிலுக்கு தாவணி காத்துல பறக்குது, பத்திரம் பத்திரம் பூங்கொடி, உன் சிரிக்கும் பூமுகம் மனசை இழுக்குது. சேர்த்துக்க சேர்த்துக்க பைங்கிளியே. கன்னித்தேனை உண்ணத்தானே காதல் வண்டு வந்தது, அள்ளும் போது நெஞ்சுக்குள்ளே ஆசை வெள்ளம் பொங்குது.
அணைக்கும் வேளையில் துடிக்கும் நெஞ்சினில் ஆயிரம் மின்னல்கள் மின்னுதையா. இது ஏனென்று புரியலை, மன்மதன் ரூபமும் மங்கையன் கண்ணுக்கு தெரியலையே.
ஆக சிலுக்கு தாவணி காத்துல பறக்குது, பத்திரம் பத்திரம் பூங்கொடி, உன் சிரிக்கும் பூமுகம் மனசை இழுக்குது. சேர்த்துக்க சேர்த்துக்க பைங்கிளியே.
வாலிப காத்து ஆடுது கூத்து, வாலிப காத்து ஆடுது கூத்து.
இந்த விஷயம் தெரிஞ்சுக்க மனச புரிஞ்சுக்க பாத்துக்க பாத்துக்க பைங்கிளியே.
ஆக சிலுக்கு தாவணி காதலில் பறக்குது, பத்திரம் பத்திரம் பார்த்துக்கையா. உன் சிரிக்கும் பூமுகம் மனசை இழுக்குது, சீக்கிரம் சீக்கிரம் சேர்த்துக்கையா.
கூந்தல் என்னும் பாய் போடு, ஆசை நெஞ்சில் பூ போடு, வேகம் ரெண்டும் சேராது, வேகம் இங்கே தீராது.
வேகம் நெஞ்சில் பொங்கும் போது இன்னும் என்ன தாமதம்? உந்தன் தோளில் நானும் இங்கே ஆடலாம தோரணம்.
மாமர கிளி ஒண்ணு அழைக்குது அழைக்குது, மாமன தேடுது மாமையிலே, அது பாடும் பாட்டுக்கு ஆட்டம் போடுது, தாளத்தை தேடுது பூங்குயிலே.
சிலுக்கு தாவணி காதலில் பறக்குது பத்திரம் பத்திரம் பார்த்துக்கையா, உன் சிரிக்கும் பூமுக மனசை இழுக்குது சீக்கிரம் சீக்கிரம் சேர்த்துக்கையா.
வாலிப காத்து ஆடுது கூத்து, வாலிப காத்து ஆடுது கூத்து.
இந்த விஷயம் தெரிஞ்சுக்க மனசை புரிஞ்சுக்க பார்த்துக்க பார்த்துக்க பார்த்துக்கையா. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டேன், வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன். காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டேன், வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன். பொழுதிருக்க பறந்துருச்சு, போன தசை மறந்துருச்சு. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டேன், வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன். நீ போன தடம் பார்த்துத்தானே, நிழல் தேடி வரும் இந்த மானே, முகம் பார்க்க துடிச்சேனே நானே, முந்தான உனக்காகத்தானே, புலிக்கூட்டம் கிளி வேட்டையாட குழுவாக நான் தீயில் வாட உன்னாலே என் சோகம் பாட பொது கூட்டம் நான் எங்கு போட மகராச பேச்சு மலையேறி போச்சு, ஆனாலும் என் நெஞ்சு அலபாயுது. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டேன், வீட்டுக்குள்ள அத அடைச்சு வச்சேன். பொழுதிருக்க பறந்துருச்சு, போன தசை மறந்துருச்சு. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டேன், வீட்டுக்குள்ள அத அடைச்சு வச்சேன். விதைச்சாலும் முளைக்காது என்று விதை போட்டு வளர்த்தேனே அன்று, விறகோடு வந்தேனே அங்கு, விறகாகி போனேனே இங்கு. ராசாவே நான் இங்க யாரு, பூவோடு சேராத நாறு. ஏனென்று ஒரு பார்வை பாரு, ஏன் சோகம் ஒன்றல்ல நூறு. ஆகாயம் பூமி தாங்காது சாமி, அழுகின்ற பெண்ணுக்கு ஆயுள் கம்மி. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டேன், வீட்டுக்குள்ள அத அடைச்சு வச்சேன். பொழுதிருக்க பறந்துருச்சு, போன தசை மறந்துருச்சு. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டேன், வீட்டுக்குள்ள அத அடைச்சு வச்சேன்.
Thakkali Pazhampola அக்கா மக ராசாத்தி, என் கல்யாணம் நடந்தா அவளோட, அது இல்லாட்டி நாலு கழுதையோட.
தக்காளி பழம் போல அக்கா மக ராசாத்தி, தக்காளி பழம் போல அக்கா மக ராசாத்தி, என் கல்யாணம் நடந்த அவளோட, அது இல்லாட்டி நாலு கழுதையோட. என் கல்யாணம் நடந்த அவளோட, அது இல்லாட்டி நாலு கழுதையோட. தக்காளி பழம் போல அக்கா மக ராசாத்தி. சொந்த பந்தம் ஏதும் இல்லை, சொத்து சோகம் தேடவில்லை, நெஞ்சோட நான் வளர்த்த முல்லை கொஞ்சத்தா இப்போது இல்லை. திருநாள காணாம குயில் ஒண்ணு போச்சு, திருபோட்டு சாமிக்கு இனியவரோடு பேச்சு, உடலுக்குள் சுமையாக உலவுது மூச்சு, உலகத்தில் எனக்குள்ள எல்லாமே போச்சு. கடிவாள இல்லாத குதிரையத்தான் பல போட்டு பிடிக்க பல பேருதான். கடிவாள இல்லாத குதிரையத்தான் பல போட்டு பிடிக்க பல பேருதான். அட எதை சொல்லுறது எதை தள்ளுறது எவன் பிறந்து இதை வெல்லுறது. தக்காளி பழம் போல அக்கா மக ராசாத்தி, என் கல்யாணம் நடந்த அவளோட, அது இல்லாட்டி நாலு கழுதையோட. என் கல்யாணம் நடந்த அவளோட, அது இல்லாட்டி நாலு கழுதையோட. தக்காளி பழம் போல அக்கா மக ராசாத்தி. தினந்தோறும் சுமக்குறோம் பொதிய, தலைமேல போட்ட விதிய, அழுதன்ன தொழுதன்ன லாபம், அவனும் தான் நினைக்கல பாவம். அநியாயம் ஊருக்குள் அதிகாரமாச்சு, அதுக்கு தான் மனசாட்சி துணை போகலாச்சு. புலியெல்லாம் பசுத்தோலில் உலவுது தம்பி, புரியாத சனமெல்லாம் வணங்குது நம்பி. பல பெண்கள் மணவாழ்க்கை பறிபோனது, பணக்கார சொல்லேதான் சபையேறுது. பல பெண்கள் மணவாழ்க்கை பறிபோனது, பணக்கார சொல்லேதான் சபையேறுது. அடமெல்ல முடியல சொல்ல முடியல கொட்டியதனால முடியல. தக்காளி பழம் போல அக்கா மக ராசாத்தி, தக்காளி பழம் போல அக்கா மக ராசாத்தி. என் கல்யாணம் நடந்தா அவளோட, அது இல்லாட்டினாலு கழுதையோட. என் கல்யாணம் நடந்தா அவளோட, அது இல்லாட்டினாலு கழுதையோட. ஏ தன்னானே தன்னே தன்னானே தன்னானே தன்னே தன்னானே ஏ தன்னானே தன்னே தன்னானே.
இதனால சகலமானவர்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், இன்னைக்கு எங்கேயோ வச்சு புட்டோம்.
எங்க வச்சிட்டீங்க?
வச்சது நீ, கேள்வி என்னையடா கேக்குற? வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். இப்போ எங்க கையில தமுக்கு இருக்கு, உரிமையும் இருக்கு. சினிமாவுக்கு சுச்சுவேஷனுக்கு தான் பாட்டு போடுவாங்க. ஆனா இன்னைக்கு எங்க நிலைமை சுச்சுவேஷனே பாட்டா மாறி போச்சு. என்னடா?
ஆமாண்ணே, உலகம் சுத்துதாடா. ஏன் இந்த கூட்டத்துக்கு முன்னாடி அடிக்கிறீங்க?
புல்லா போட்டுட்டு வந்தா உலகம் சுத்தாதாடா? வாய மூடா கழுத வாயா. பெரிய பூகோள ஆராய்ச்சியாளரு உண்மையை கண்டுபிடிச்சிட்டாரு.
உலகம் சுத்துதடா இடமிருந்து பலமாக, ஒரு மாற்றம் இல்லையடா இதுவரையில் பொதுவாக. எப்பாடு பட்டாலும் திரும்பாது பூமி, அடைய கேடு கெட்டாலும் நமக்கேண்டா சாமி.
சொன்னாலே பொல்லாப்பு வேணாண்டா வீண் வம்பு.
உலகம் சுத்துதடா இடமிருந்து பலமாக, ஒரு மாற்றம் இல்லையடா இதுவரையில் பொதுவாக. தெருவோரம் தினந்தோறும் மேடை போட்டு ஹரிச்சந்திரா ஸ்ரீபள்ளி ஆடி பார்த்தோம்.
அப்படி போடு,
கிட்டப்பா சின்னப்பா மெட்டு போட்டு தில்லானா தெம்மாங்கே பாடி பார்த்தோம். எல்லாருக்கும் சேதி சொன்னோம், அட ஒன்னா ரெண்டா எத்தனையோ நீதி சொன்னோம்.
அண்ணாச்சி என்னாச்சு, எல்லோருக்கும் பட்டாவி வந்து போச்சு.
ஊர் போற போக்கோட போனாதான் தோதாகும். உலகம் சுத்துதடா இடமிருந்து பலமாக, ஒரு மாற்றம் இல்லையடா இதுவரையில் பொதுவாக.
எதிலேயும் எங்கேயும் கூட என்று இப்போது கூப்பாடு போடுவேன். ஆமாஞ்சாமி, அட அடிச்சு விடு. நானே தான் ஒரு நாளில் மந்திரியானா அதையே தான் தப்பாம பண்ணுவேன்.
நல்லவங்க யாரும் இல்ல இந்தியாவில், அப்படியோர் ஊரும் இல்ல.
சொன்னாக்கா சொன்ன சொல்ல காக்குறவன் முன்னேறி வந்ததில்லை.
நான் சொல்லி நீ சொல்லி எவன் கேட்க போறா, எல்லாரும் நிர்வாணம் நமக்கேண்டா புது வேட்டி.
உலகம் சுத்துதடா இடமிருந்து பலமாக, ஒரு வார்த்தை இல்லையடா இதுவரையில் பொதுவாக. அண்ணே நம் பாஞ்சாலி நாடகம் பார்த்து அஞ்சு பேர பெண்ணொத்தி தேடி போன.
கண்ணகியின் நாடகத்தை பார்த்தவன் தானே மாதவியின் வீட்டுக்குள்ள ஓடி போனான்.
கள்ளோட பால வச்சா
நம்ம சனம் கள்ளத்தானே அள்ளி குடிக்கும்.
உள்ளோட பூவை வச்சா நம்ம சனம் உள்ளத்தானே அள்ளி குடிக்கும்.
ஒரு நாளும் ஒரு போதும் திருந்தாத நாடு நிறமாறி போகாது நமக்கேண்டா வீண்பாடு.
சுத்துதடா இடமிருந்து பலமாக, ஒரு வார்த்தை இல்லையடா இதுவரையில் பொதுவாக.
எப்பாடு பட்டாலும் திருந்தாது பூமி, அடையக்கேடு கெட்டாலும் நமக்கேண்டா சாமி.
சொன்னாலே பொல்லாப்பு வேணாண்டா வீண் வம்பு. உலகம் சுத்துதடா இடமிருந்து பலமாக, ஒரு வார்த்தை இல்லையடா இதுவரையில் பொதுவாக.
அடி கதகேடு கதகேடு கருவாயங்கதகேடு. அடி கதகேளு கதகேளு கரிமேட்டு கருவாயன் கதகேளு கதகேளு அடிய கரிமேட்டு கருவாயன் கதை போல இனி இந்த புவியழும் கிடையாது அடியே. கட்டுக்கதை இல்ல ஒட்டுக்கதை இல்ல கண்டு கேட்டு வந்தோம் ஒருவாறு. வைக நதிக்கர ஓரத்தில் அன்று வாழ்ந்து செய்யிச்சவம் வரலாறு. கதகேளு கதகேளு கரிமேட்டு கருவாயன் கதகேளு கதகேளு அடியா. உண்மையில அவன் கள்ளன் இல்ல.
உண்மையில அவன் கள்ளன் இல்ல, மருத சில்லாவுக்கே அவன் செல்ல பிள்ளை. சொந்தம் ஒரு ஆள் இல்ல, பந்தம் அதுதான் இல்ல, மலையும் மரமும் தவிர யாரும் இல்ல. தங்கச்சிய பண்ண கற்பழிச்சான், அவன் ரத்தத்துல இவன் கொப்பழிச்சான். இன்னும் பழி வாங்காது, கண்ணில் எமசாயாது, எனவே இவனே சிவனா ஆரம்பிச்சான். சட்டத்தில் சொன்னாங்க அவனோ கொலையாளி, சனங்கள்லாம் சொன்னாங்க அவனோ கொடையாளி. அவனை தேடி தேடி மனத்தில் ஓடி ஓடி புண்ணாகி படுத்துச்சான் போலீஸ் போலே. கதகளு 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 கரிமட்டு கருவாயன் கதகளு கதகளடிய. தென்னை மரத்துல படுத்திருப்பான், ஆனா பூமியில கண்ண வச்சிருப்பான். கவட்ட வில்லும் உண்டு, கையில் ஒரு வில் உண்டு, வில்லால் அடிச்சு எதையும் விழுக வைப்பான். கன்னிகள் இல்லாத காளியம்மா, இந்த கருவாயம் மேலதான் காதல் அம்மா. மாலை எது சூடாம தாலி எது இல்லாம கடைசி வரையில் இருந்தா காவியம்மா. சுகமேதும் காணாம வெயிலில் சருதானா, இல்லாத ஊருக்கு இவளே வழியானா. இன்னும் சொல்ல போனா இளம வீணா போனா, கருவாயங்கட்டைக்கு விறகா போனா. கதகேளு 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 கரிமேட்டு கருவாயன் கதகேளு கதகேளடியா. நன்மை செஞ்சா ஊரு யாவருக்கும் அந்த பாற மனசுல நீர் இருக்கும். ஆகானங்கருவாயம் பேர யார் சொன்னாலும் கருவில் இருக்கும் பிள்ளை கையெடுக்கும். பாவி பயல்களை வேறழிச்சான், அந்த பண்ண குடும்பத்தில் நீர் தெளிச்சான். மானம் பரதானந்தா தானும் கரிகாலந்தா, இவனே சிங்கம் என்ற பேரெடுத்தான். தெற்கு திச்சிமைக்கு அவனே அதிகாரி, தென்பாண்டி மன்னன் தான் வந்தான் உருமாறி. அவனை எண்ணிக்கொண்டு நெஞ்சில் சோகம் கொண்டு வாய்க்கால போகுது வைகநதி. கதகேளு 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 கரிமேட்டு கருவாயன் கதகேளு கதகேளடியே. அந்த கரிமேட்டு கருவாயன் கதை போல இனி இந்த புவியேழும் கிடையாதடி. கட்டுக்கதை இல்ல ஒட்டுக்கதை இல்ல, கண்டு கேட்டு வந்தோம் ஒருவார். அந்த வைக நதிக்கர ஓரத்துல அன்று வாழ்ந்து செய்யிச்சவன் வரலாறு. கதகேளு கதகேளு கரிமேட்டு கருவாயன் கதகேளு கதகேளடியே.